Aspirants, welcome to Delight and Rise Academy. இலக்கணத்தில் புதிய சிலபஸ் படி லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இன எழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இது மூணும் சேர்ந்து ஒரே வீடியோ கிளாஸாக கொடுத்துருப்பேன். ஷார்ட்கட்டோடு கொடுத்துருப்பேன். பார்க்காதவங்க அந்த கிளாஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த கிளாஸ் பாருங்கள். இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருமை பன்மை அறிதல் தான் பார்க்க போகிறோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவை பொறுத்த வரைக்கும் இந்த இலக்கணத்தில் இந்த எழுத்துக்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எழுத்துக்கள் வந்து எத்தனை எழுத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? சுட்டெழுத்துக்கள் வந்து 3 எழுத்துக்கள் இருக்குது. அ, இ, உ, உ அப்படிங்கிறது பயன்படுத்துவது கிடையாது. இப்போது வினா எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 5 எழுத்துக்கள் இருக்கும். ஏ, யா, யாருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, யார் அப்படின்னு. அதே மாதிரி ஆ, ஓ ஆகிய எழுத்துக்கள் வந்து இறுதியிலே வரும். ஏ அப்படிங்கிறது முதல்லையும் இறுதியிலையும் வரும், சரிங்களா? அந்த 5 எழுத்துக்களும் வந்து வினா எழுத்துக்கள். நீதானே, ஏன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? மயங்கொலிகள் வந்து மொத்தம் 8 எழுத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லா, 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 இங்கே நா, நா, இன்னொரு நா வந்து கொடுக்கல, நாங்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த நா வந்து கொடுக்கல, சரிங்களா? அதே மாதிரி ரகர ரகர, இந்த 8 எழுத்துக்கள் வந்து மயங்கொலிகள், ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எழுத்துக்கள் வகைகள் வந்துட்டாலே அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாத்தையுமே படிச்சிருங்க. இந்த குறில் நெடில் வேறுபாடுல நம்ம குறில் நெடில் வேறுபாடு 6வது புத்தகத்தில் இருக்கக்கூடியது மட்டும் பார்த்தோம். 8வது புத்தகத்துல இருக்கு. 8வது புத்தகத்துல என்ன அப்படின்னா, இந்த முயற்சி பிறப்பு, மெய்யெழுத்துக்களுடைய முயற்சி பிறப்பு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதை மட்டும் நம்ம பார்க்கல, இந்த புத்தகத்துல இருக்க, தயவு செய்து நோட் பண்ணி வச்சு படிச்சுக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, சரிங்களா? இட்டு இன்னு, இத்து இந்து, இப்பு இம்மு, இப்பு இம்மு இது வந்து ஏற்கனவே கேட்டிருக்காங்க. ஈ, அதே மாதிரி இரு, இல்லு, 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 இவ்வு, இரு, இன்னு, சரிங்களா? இது எந்த முயற்சி பிறப்பு எங்கெங்க அப்படிங்கிறத நல்லா வந்து தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒருமை பன்மை பிழையறிதல் வந்து ஹேண்ட் ரிட்டன் PDF வந்து ஓல்டு சிலபஸில் வச்சு நம்ம பார்த்துருப்போம். இதையும் புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸையும் நம்ம வந்து இப்போ பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ இந்த குறில் நெடில் வேறுபாடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் புக் பேக்கில் என்ன இருக்குது அப்படின்னா இந்த கொஸ்டின்ஸை பார்த்துட்டு இது கீழே தான் வந்து ஒருமை பன்மை இருக்குது, அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். 8வது புத்தகத்தில் இருக்குது. 8வது புத்தகத்தில் பேஜ் நம்பர் வந்து 21, 164, 212, இது மூணுலேயும் வந்து ஒருமை பன்மை வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி புக் பேக்கில் அந்தந்த தலைப்புக்கு புக் பேக்கில் வந்து அதுக்கு ரிலேட்டடாக கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பின்னாடி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, புக் பேக்கில் மொழித்திறன் பயிற்சி, மொழியை ஆள்வோம்னு சொல்லிட்டு இது கீழே தான் வந்து இலக்கணங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தேடி தேடி பிடிச்சி தான் வந்து படிக்கணும், ஓகேங்களா? அதனால் புத்தகம் 6வது முதல் 12ஆம் வரையும் இருக்கக்கூடிய புத்தகத்தில் இருக்க எதையுமே வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இப்போ வாங்க பயிற்சி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம் புக் பேக்கில். ஓகே, இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் கேட்டிருக்காங்க. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் இ, ஈ அப்படின்னு சொல்லும்போது இதழ்கள் வந்து குவியலை, உ, ஊ அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கு என்னது இதழ்கள் வந்து குவியுது, சரிங்களா?
ஏ ஏ அப்படின்னு சொன்னாலும் குவியலை, அ ஆ அப்படின்னு சொன்னாலும் குவியலை. இப்போ இதழ்களை குவிப்பதால் நமக்கு பிறக்கும் எழுத்துக்கள் உ ஓ. சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து எளிமையாக புரியும். அடுத்து பாருங்க, ஆயுத எழுத்து பிறக்கும் இடம். ஆயுத எழுத்து அப்படின்னு வந்துட்டாலே கண்ணை மூடிட்டு என்ன பண்ணுவோம்? தலை. ஆயுதம் அப்படிங்கிறது தலை. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. அதே மாதிரி வல்லின எழுத்து பிறக்கும் இடம் மார்பு. இடையின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் கழுத்து. மெல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மூக்கு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் வல்லினம். சரிங்களா? மார்பு வந்து வலிமையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுக்கடுத்து தலை அப்படிங்கிறது ஆயுத எழுத்து, மூக்கு அப்படிங்கிறது மெல்லின எழுத்துக்கள், கழுத்து அப்படிங்கிறது இடையின எழுத்துக்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் சொல்லி பாருங்க. இக்கு இங்கு வரல, இச்சு இஞ்சு அப்படிங்கும்போது வரல, இட்டு இன்னு வருதா? இட்டு இன்னு அப்படிங்கிறது தான் வந்து சரியான பதில். நீங்க சொல்லி பார்த்தீங்கனாலே கரெக்டாக அடிச்சிடலாம். கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இம். இம் அப்படிங்கும்போது இரண்டு இதழ்களும் வந்து இணையுது. இப் அப்படின்னு சொல்லும்போது அப்படிதான் வருது. ஈ ஈ அப்படிங்கும்போது என்னது? இணையலை. இவ் இவ் அப்படி சொல்லி பாருங்களேன். இவ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேல்வாய் பல்லும் கீழ் உதடும் அப்படியே வந்து இணைவது நம்மளுக்கு அப்படியே தெரியும். நீங்கள் வந்து அதை உச்சரித்து பார்த்தீங்கனாலே ஈஸியாக வந்து போட்டுடலாம். சரிங்களா? உச்சரித்து பார்த்தாலே ஈஸியாக வந்து போட்டுடலாம். சரிங்களா? இவ் அப்படிங்கிறது தான் சரியான பதில். இக்கு இங்கு பாருங்க, இக்கு இங்கு அப்படிங்கிறது நாவின் முதல் அன்னத்தின் அடியை தொடுவதால். சரிங்களா? நாவின் முதல் அன்னத்தின் அடியை தொடுவதால். இச் இஞ்சு. சரிங்களா? மெல்லின எழுத்துக்கள் இச் இஞ்சு அப்படின்னு சொல்லும்போது நாவின் இடை அன்னத்தின் இடையை. ஓகேங்களா? அடுத்து இட்டு இன்னு, இப்போதானே பார்த்தோம். இட்டு இன்னு வந்து நாவின் நுனி அன்னத்தின் நுனி, இட்டு இன்னு. ஓகேங்களா? அடுத்து இத்து இந்து இத்து இந்து சொல்லி பாருங்களேன். நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடியை வந்து தொடுறது அப்படியே நல்லாவே தெரியும். நீங்கள் ப்ரொனன்சியேஷன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, உச்சரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து தெரியும். இதை படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் உச்சரித்து பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா வந்து புரியும். அதை வச்சு நீங்கள் போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், கீழே புக் பேக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அகர வரிசைப்படுத்துக. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பார்த்தோம்? நவமணிகள் பார்த்தோம் இல்லையா? இதில் வந்து ஆ முதல் அவு வரையும் கொடுத்துருக்காங்க 12. பாருங்களேன், இதில் ஆ எங்கே இருக்குது? நான் வந்து போட்டிருக்கேன், ஆன்சர் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள், இதிலே கொடுத்துருக்கேன். அழகுணர்ச்சி, ஆரம், அதுக்கப்புறம் இரண்டல்ல, ஈ எங்கே இருக்குது? ஈசன். ஓகேங்களா? ஈசன். அதுக்கப்புறம் உரைநடை, ஊழி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 7 எங்கே இருக்குப்பா? ஊக்கு அப்புறம் என்ன வரும்? ஐ இ உ ஏ ஏ ஏ எழுத்து, ஏ வந்து ஏழ்கடல். சரிங்களா? ஐ எங்கே இருக்குது? ஐயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓ ஒளி வடிவம், ஓலை சுவடிகள், 12 ஆ 12 எதுங்க இருக்குது? ஓக்கு அப்புறம் அவு வருமா? அவுகாரம். சரிங்களா? அவுகாரம் இதுதான். அப்போ ஆ வரிசையில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியாகவே வந்து இதை வந்து போட்டுடலாம். சரிங்களா? அகர வரிசைப்படுத்துகளில் ஆ முதல் அவு வரையும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியாக வந்து போட்டுடலாம். புத்தகத்தில் இருந்து தான் நமக்கு வந்து கேட்பாங்க. அடுத்து பாருங்க, மரபு தொடர்கள். மரபு தொடர்கள் ஏற்கனவே ஓல்டு சிலபஸ் வச்சு பார்த்துட்டோம். இருந்தாலும் நமக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறத டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். பறவைகளின் ஒளி மரபு. ஆந்தை அலறும், குயில் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், கோழி கொக்கரிக்கும். சேவல் தான் என்னது? கூவும், கோழி வந்து கொக்கரிக்கும், கிளி பேசும், புறா குணுகும், கூகை குளறும். தொகை மரபு பாருங்க, குரூப்பாக இருக்கிறது தான் நம்ம வந்து தொகைன்னு சொல்லுவோம், மொத்தமாக இருக்கக்கூடியதை. அப்போ மக்கள் கூட்டம். சரிங்களா? மக்கள் கூட்டம். ஆ நிறை, ஆ அப்படின்னா பசு அப்படிங்கிற பொருள் தரும். அப்போ பசுக்களோட கூட்டத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? ஆ நிறை. சரிங்களா? ஆ நிறை, ஆட்டு மந்தை. அடுத்து பாருங்க, வினை மரபு. வினை மரபு வந்து சோறு உண், சோறு உண்டான் அப்படின்னு வரும். முறுக்கு தின்றான், சுவர் எழுப்பினான், சுவர் எழுப்பு, தண்ணீர் குடி, பால் பருகு, கூடை முடை, பூ கொய். சரிங்களா? பூ பருத்திவான்னு சொல்லக்கூடாது, பூ கொய்துவா. இலை தான் என்னது? பறித்துவான்னு சொல்லணும். அப்போ இலை பறி, பூ கொய், பானை வனைதல். சரிங்களா? பானை வனை. கீழே பாருங்க, சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கோழி கொக்கரிக்கும். சரிங்களா? சேவல் தான் என்னது? கூவும். அப்போ கூவும் அப்படிங்கிறது வராது, கொக்கரிக்கும் அப்படிங்கிறது தான் சரியான பதில். பால் வந்து என்னது? பால் பருகு. ஓகேங்களா? சோறு உண்டான், தின்றான் வரக்கூடாது, உண்டான். பூ அப்படிங்கிறது பறித்தல் வராது, கொய்தல் தான் வரும். அப்போ பூ கொய். ஆ அப்படின்னா ஆ அப்படிங்கிறது பசு. ஒரு எழுத்து ஒரு மொழியில நம்ம வந்து படிச்சிருப்போம். ஆ அப்படிங்கிறது பசு. நம்ம பசுக்கள் நிறை தான் சொல்லுவோம். அப்போ ஆ நிறை அப்படிங்கிறது தான் வந்து சரியான பதில். மந்தை வந்து ஆட்டு மந்தை அப்படிங்கிறதுக்கு வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கீழே ஒருமை பன்மை. இதில் தான் வந்து ஒருமை பன்மை கொஸ்டின் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஒருமையில் கொடுத்துட்டு இதை வந்து பன்மையாக மாற்ற சொல்லியிருக்காங்க. கல் அப்படிங்கிறது எதுக்கு வரும், இக்கல் அப்படிங்கிறது எதுக்கு வரும், இங்கல் இற்கல் எதுக்கு வரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, கல் அப்படிங்கிறது இல் வந்துட்டாலே நமக்கு என்னப்பா வரும்? இந்த கல், புல், சொல்லு, சரிங்களா, பல்லு, இந்த மாதிரி வந்துட்டா அந்த ஈர் வரணும். சரிங்களா? அப்போ கல் அப்படிங்கும்போது கற்கள், பூ அப்படிங்கும்போது பூக்கள், மரம் அப்படின்னா மரங்கள், புல் அப்படின்னா இப்போ இல் வந்திருக்குங்க, என்ன வரணும்? ஈர் வரணும், புற்கள், வாழ்த்துகள். சரிங்களா? வாழ்த்துகள், சொற்கள், மாதங்கள். சரிங்களா? இங்கு வரணும் மாதங்கள், கிழமைகள். சரிங்களா? கிழமைகள், இக்கல் வரக்கூடாது, கிழமைகள். ஈக்கள், ஈக்களுக்கு தான் இது வரணும். பசுக்கள். ஓகேங்களா? பசுக்கள், படங்கள், பற்கள், கடல்கள், கைகள், பக்கங்கள், பாக்கள். சரிங்களா? இந்த மாதிரி வந்து கொடுத்து கேட்கலாம். அடுத்து பாருங்க, இதில் வந்து இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இப்போ 21 பேஜ் நம்பர் முடிச்சாச்சு. பேஜ் நம்பர் 164 இருக்கும். அடுத்து 164.
ஒருமை பன்மையில் வந்து நம்ம ஹேண்ட் ரிட்டன் பிடிஎஃப்ல 4 விதிமுறைகள் வந்து கொடுத்துருப்போம். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து போட்டுடலாம். சரிங்களா? புத்தகத்தில் இருக்குது. ரெண்டையுமே வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். பேஜ் நம்பர் 164 இந்த இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் ஹேண்ட் ரிட்டன் பிடிஎஃபாக நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக் பேக் போயிடலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா ஒருமை பன்மை பிழைகளை அறிதலில் நீங்கள் விதிமுறைகள் வந்து ஒரு 4 விதிமுறைகள் இருக்குது. நம்ம ஒரு சென்டென்ஸை வந்து எழுதும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை வரும். சரிங்களா? திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினார். சரிங்களா? இயற்றினார் அப்படின்னா திருவள்ளுவர் அப்படிங்கிறது எழுவாய். சரிங்களா? திருக்குறளை அப்படிங்கிறது செய்யப்படு பொருள். அதே மாதிரி இயற்றினார் அப்படிங்கிறது என்னது? பயனிலை. அது மாதிரி தான் ஒரு எழுவாயும் ஒரு பயனிலையும் நமக்கு ஒருமையில் வந்திருந்தா அது வந்து ஒருமை. அதுவே எழுவாயும் பயனிலையும் நமக்கு வந்து பன்மையில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது வந்து பன்மை. எடுத்துக்காட்டு பாருங்க, ஆடு வயலில் மேய்கிறது. அப்போ ஆடு அப்படிங்கிறது பன்மையில குறிக்கலை. சரிங்களா? ஒருமையை தான் குறிக்குது. அதே மாதிரி மேய்கிறது அப்படிங்கிறது ஒருமை. அப்போ எழுவாயும் நமக்கு ஒருமையில கொடுத்துருக்காங்க, பயனிலையும் நமக்கு ஒருமையில கொடுத்துருக்கனால இது வந்து ஒருமை. அடுத்து பாருங்க, எடுத்துக்காட்டுல ஆடுகள் வயலில் மேய்கின்றன. இதுல ஆடுகள் அப்படிங்கிறது பன்மையை குறிக்குது, மேய்கின்றன அப்படிங்கிறது பன்மையை குறிக்கிறது. சரிங்களா? அதனால வந்து இது வந்து பன்மை. சரிங்களா? அப்போ ஒருமை பன்மை வித்தியாசத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எழுவாயும் பயனிலையும் நமக்கு வந்து ஒருமையில கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒருமை. அதுவே எழுவாயும் பயனிலையும் நமக்கு வந்து பன்மையில கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது வந்து பன்மை. எழுவாய் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை, யார் வந்து அந்த செயலை வந்து செய்கிறாங்களோ அவங்க தான் வந்து எழுவாய். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்த விதிமுறை என்ன அப்படின்னா ஒவ்வொரு, ஒவ்வொருவரும். இந்த ஒவ்வொரு அப்படி சொல்லும்போது நமக்கு வந்து ஷார்ட்டாக முடிஞ்சிருந்தா எழுத்துக்கள் வந்து கம்மியாக தானே இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் அது வந்து ஒருமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொருவரும் அப்படிங்கும்போது சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் லென்த்தியாக தானே இருக்குது, பெருசாக வருதா, அப்போ இது வந்து பன்மை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொருவரும் அப்படின்னா ஒருமை போடணும், ஒவ்வொருவரும் அப்படின்னா பன்மை அப்படின்னு போடணும். சரிங்களா? இது ரெண்டையும் வந்து இந்த மாதிரி ஞாபகம் வச்சு படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம போட்டுடலாம். கீழே பாருங்க எடுத்துக்காட்டு, ஒவ்வொரு மாணவனும் கல்வியை கற்றிருந்தனர். ஓகேங்களா? இதுல ஒவ்வொரு மாணவனும் கல்வியை கற்றிருந்தனர். எல்லா மாணவரையும் சேர்த்து சொல்லலை, எல்லா மாணவர்களையும் என்ன பண்ணாங்க, ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க, கல்வியை வந்து கற்றிருந்தனர்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அப்படிங்கிறத நமக்கு வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கனால இது வந்து ஒருமையை குறிக்குது. அடுத்து பாருங்க, ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக ஆடினர். ஓகேங்களா? ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக ஆடினர் அப்படின்னா ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா அங்கே எல்லாருமே என்ன பண்றாங்க, அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே என்ன பண்றாங்க, மகிழ்ச்சியா ஆடுறாங்க. அப்ப எல்லாரும் அப்படிங்கிற பொருள் தருது. அதனால வந்து இது என்னது, ஒவ்வொருவரும் அப்படிங்கிறது பன்மையை வந்து குறிக்குது. அடுத்து பாருங்க, அடுத்த விதிமுறை என்ன அப்படின்னா அக்ரிணை, உயர்திணை. அக்ரிணை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உயிருள்ள உயிரற்ற பொருட்களை நம்ம வந்து அக்ரிணை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? Living things, non living things. இதில் அனிமல்ஸு, பிளான்ட்ஸு இது ரெண்டுமே வந்து பொருள் தரும். அதே மாதிரி பொருட்கள் எல்லாமே வரும். ஃபஸ்ட்டு பாருங்க, அன்று அப்படிங்கிறது வந்து ஒருமையை வந்து குறிக்குது. இது என்னுடைய பேனா அன்று. அப்போ பேனா அப்படிங்கிறது அக்ரிணை. இதில் பேனா, என்னுடைய பேனா அப்படின்னு ஒருமையை தானே சொல்கிறாங்க. அப்போ ஒருமை வந்துட்டா நம்ம வந்து அன்று அப்படிங்கிறது போடணும். அதுவே இது எங்களுடைய துணிகள் அல்ல. அப்போ துணிகள் அப்படிங்கிறது பன்மையை வந்து குறிக்குது. சரிங்களா? அக்ரிணையில் பன்மையை குறிக்கிறதுனால நம்ம இதுக்கு வந்து என்ன பண்ணணும்? அல்ல அப்படின்னு போடணும். சரிங்களா? அப்போ ஒன்று அன்று, ஒருமையில வந்தால் ஒன்று அன்று அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பன்மையில வந்துட்டா அல்ல அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, உயர்திணையில 5 இருக்கு. ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன்பால் இருக்கு. இதுல ஆண்பால் அப்படின்னு வந்துட்டா அல்லன் அப்படின்னு முடியும். அவன் அப்படிங்கிறது இன்னும் தானே முடியுது. அதே மாதிரி அல்லன் அப்படிங்கிறது இன்னுல முடியுது. ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சு படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. இப்போ ஆண்பால் வந்துட்டா இன்னுல முடியும். அதுவே பெண்பால் வந்துட்டா இல்லுல முடியும். அவள் அப்படிங்கிறது இல்லுல முடியுது. அதே மாதிரி இதுல ஒருமையும் இல்லுல தான் முடியும். சரிங்களா? அல்லல் அப்படின்னு வரும். பலர்பால்ல அல்லர் அப்படிங்கிறது வரும். சென்றவர்கள் மாணவிகள் அல்லர். பலர்பால்ல இங்க லர் வந்திருக்கு. அதே மாதிரி இங்க அல்லர் அப்படிங்கிறதுல லர் வந்திருக்கு. ஸோ இதை வச்சு நம்ம ஈஸியா போட்டுடலாம். எக்ஸாம்பிள் பாருங்க, அவன் கவிஞன் அல்லன். அவன் அப்படிங்கிறது ஒருமையை தான் குறிக்குது. கவிஞன் அப்படிங்கிறது ஒருமையை தான் குறிக்குது. அப்போ நம்ம என்ன போடணும்? ஆண்பால் வந்திருக்கு இல். சரிங்களா? ஆண்பால் வந்திருக்கனால நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணுவோம்? இன் போடணும். அல்லன் வரணும். சரிங்களா? அவன் கவிஞன் அல்ல அப்படின்னு கொடுத்துருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? அதை அல்லன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றணும். அடுத்து பாருங்க, அவள் கண்ணகி அல்லல். சரிங்களா? அல்லல். அப்ப அவள் வந்திருக்கு. அவள் அப்படிங்கிறது ஒருமை தான். கண்ணகி அப்படிங்கிறது ஒருமை தான். இந்த இடத்துல பெண்பாலை குறிக்கிறதுனால நம்ம அல்லல் போடுறோம். அடுத்து பாருங்க, பலர்பால். சென்றவர்கள் மாணவிகள் அல்லர். சென்றவர்கள் மாணவிகள் அப்படிங்கிறது பலர்பால். சரிங்களா? நிறைய பேரை வந்து குறிக்கிறதுனால பலர்பால் வந்து சொல்றோம். இதுல அல்லர் அப்படிங்கிறத போடணும். சரிங்களா? அல்லர். ஓகேங்களா? பலர் வந்துட்டா அல்லர் அப்படிங்கிறது போடணும். ஓகேங்களா? மாணவிகள் அல்லர். இவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க ஒருமை பன்மையில. இப்போ புத்தகத்துல என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். வந்தது நீ அல்ல, பார்த்தது நான் அல்ல, நான் படித்த புத்தகம் இது அல்ல என்றெல்லாம் பேசுகிறோம். ஆனால் இப்போ சொன்னது எல்லாமே என்னது? தவறு தான். இவை எல்லாம் என்னது? சரியான தொடர்கள் அல்ல. எதிர்மறை வினைமுற்றுகள் பல உண்டு. அவற்றை இடமறிந்து பயன்படுத்த வேண்டும். தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படிங்கிறது மூவிடம் உங்களுக்கு வந்து தெரியும். அதே மாதிரி தான் ஐம்பால் வந்து இப்போ பார்த்தோம் இல்லையா? ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன்பால், இந்த 5 பால்களும் அதே மாதிரி மூவிடம் இருக்கு பார்த்தீங்களா? தன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த மூவிடங்கள்லையும் ஒரே ஒரு எழுத்து மட்டும் என்ன வரும் அப்படின்னா ஒரு எழுத்து கிடையாது, மூணு சொற்கள் வந்து பொதுவாக வரும். அது வந்து கீழே கொடுத்துருக்காங்க, தனியாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருமையில் நான் அல்லேன் அப்படிங்கிறது தன்மை. சரிங்களா? நான் அப்படின்னா என்னத்தானே குறிக்குது, அப்போ தன்மை தானே. நான் அப்படின்னா தன்மை. அதுவே நாம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பன்மை, நாங்கள் அப்படின்னு சொன்னால் அது வந்து பன்மை. சரிங்களா? அப்போ தன்மையிலே என்ன இருக்குது? ஒருமையும் இருக்குது, பன்மையும் இருக்குது. அடுத்து முன்னிலை பாருங்க. நீ அப்படின்னு சொன்னால் முன்னிலை, உங்களை வந்து குறிக்குது. நீ அப்படின்னா முன்னிலை, நீவீர் அப்படின்னா பன்மை, நீவீர் நீங்கள் அப்படின்னு வந்தால் அது வந்து பன்மை. அப்போ முன்னிலையிலும் என்ன இருக்குது? ஒருமை இருக்குது, பன்மை இருக்குது. அப்போ தன்மையில் ஒருமை வரும்போது நான் அல்லேன் அப்படின்னு போடணும். தன்மையில் பன்மை வரும்போது நாம் அல்லோம். சரிங்களா? அல்லோம் அப்படின்னு போடணும். அதுவே முன்னிலையில் ஒருமை வந்தால் நீ அல்லை. சரிங்களா? நீ அல்லை அப்படின்னு போடணும். முன்னிலையில் பன்மை வந்தால் நீ அல்லீர். ஓகேங்களா? நீ அல்லீர் அப்படிங்கிறது போடணும். படற்கையில் ஆண்பாலா இருந்தால் இன்னுன்னு முடியும், பெண்பாலா இருந்தால் இல்லுன்னு முடியும். அதுவே பலர்பாலா இருந்தால் இர்ரு அப்படின்னு சொல்லி முடியும், லர்ரு. ஒன்றன் பாலா இருந்தால் அஃது அன்று, ஒன்று அன்று அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். அப்போ ஒன்று அன்று அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். பலவின் பாலா இருந்தால் அவை அல்ல. சரிங்களா? அவை அல்ல. ஓகேங்களா? இதுதான் வந்து ஒருமை பன்மையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கான்செப்ட்டு. இது தெரிஞ்சுக்கிட்டுங்க அப்படின்னா கொஸ்டினில் என்ன கேட்டாலும் வந்து ஈஸியாக அடிச்சிடலாம். இப்போ வாங்க புக் பேக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். இதில் இந்த மூவிடம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மூவிடம் 5 பால்களும் பொதுவான சொற்கள் வந்து என்னென்ன அப்படின்னா வேறு, உண்டு, இல்லை. இந்த மூன்று சொற்களும் மூவிடத்திற்கும் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் இதுதான். பக்கத்தில் வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சு படிச்சுக்காங்க. சரிங்களா? வேறு, உண்டு, இல்லை, இது மூணுமே வந்து மூவிடத்திற்கும் ஐம்பாலுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான சொற்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க, பின்வரும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. சரிங்களா? பிழைகளை திருத்தி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. அதை செய்தது நான் அன்று. ஓகேங்களா? அதை செய்தது நான் அன்றுன்னு கொடுத்துருக்காங்க. நான் அப்படின்னா என்ன சொன்னேன்? நான் அப்படின்னா ஒருமையை குறிக்குது. ஒருமையில எதை குறிக்குது? பன்மையை குறிக்கல. ஒருமையில நான் என்னது? தன்மையை தான் குறிக்குது. நான் அப்படிங்கிறது தனி தானே. அப்ப நான் அப்படிங்கிறது தன்மையை குறிக்கனால நம்ம என்ன போடணும் இந்த இடத்துல? நான் அன்றுன்னு வராது, நான் அல்லேன் அப்படிங்கிறது தான் வந்து சரியான பதில். அப்ப இந்த அன்று அப்படிங்கிறத எடுத்துட்டு இந்த இடத்துல அல்லேன் அப்படின்னு போடணும். சரிங்களா? இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, நான் அல்லேன். ஒருமையை குறிச்சா நான் அல்லேன், பன்மையை குறிச்சா நாம் அல்லோம். இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா நான் அல்லேன். சரிங்களா? இந்த இடத்துல பக்கத்துல எழுதி வச்சுக்கோங்க, அல்லேன் வரும். அடுத்து பாருங்க, பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. சரிங்களா? கண்ணன் அல்ல. அப்ப கண்ணன் அப்படிங்கிறது என்னப்பா? ஆண்பால். சரிங்களா? தன்மை முன்னிலை படற்கையில வந்து கொடுத்துருக்காங்க. படற்கையில நம்ம என்ன பார்த்தோம்? 5 பால் வந்து கொடுத்துருந்தாங்களே, அதுல ஆண்பால் கொடுத்துருக்காங்க. அப்ப கண்ணன் அப்படிங்கிறது பானையை உடைத்தது கண்ணன் அல்ல கொடுத்துருக்காங்க. அப்ப அல்ல வராது, அல்லன் வரணும். சரிங்களா? இந்த இடத்துல இன் வரணும். ஓகேங்களா? கண்ணன் அல்லன். ஓகேங்களா? அடுத்து மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. சரிங்களா? மலர் அல்லைன்னு கொடுத்துருக்காங்க. அல்லை வராது. மல்லிகை அப்படிங்கிறது சிங்குலர் தான். சரிங்களா? ஒரே ஒரு பூவை தான் வந்து குறிக்குது. அப்போ வந்து என்னது? தன்மையை தான் குறிக்குது. தன்மையை குறிச்சா நம்ம என்ன போடணும் அப்படின்னா அன்று, ஒன்று சொன்னேன் இல்லையா? அப்போ மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. அப்போ அல்லையே அப்படிங்கிறத அடிச்சுட்டு இந்த இடத்துல அன்று அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நாங்கள் இதை எழுதுனேன் அப்படின்னா டைம் வந்து அதிகமாக எடுக்குது. அதனால நீங்கள் பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறத பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? அன்று. சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம். அல்லோம் கொடுத்துருக்காங்க. சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம். அல்லோம் அப்படிங்கிறது என்ன வரும்? தன்மை முன்னிலையில படற்கையில தான் வந்து அல்லோம் வரும் பார்த்தோம். சரிங்களா? இங்க பாருங்க, இங்க கொடுத்துருக்காங்களா? தன்மையில படற்கையில தான் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? பன்மையில தான் அல்லோம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தன்மையில பன்மை வந்து அல்லோம், அதுவே வந்து முன்னிலையில பன்மை வந்து அல்லீர். அப்ப இங்க என்ன கொடுத்துருக்காங்க? அல்லோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அல்லோம் அப்படிங்கிறது வராது. சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம் அப்படிங்கிறது வராது. சரிங்களா? அல்லர் அப்படிங்கிறது தான் சரியான பதில். அல்லர் பலர்பால் கொடுத்துருக்கனால அல்லர் அப்படிங்கிறது தான் சரியான பதில். சித்தர்கள் அப்படிங்கிறது வந்து பலர்பால், ஆண்பாலை தனியாவோ பெண்பாலை தனியாவோ குறிக்கல, பலர் பேரை குறிக்கிறதுனால இது வந்து பலர்பால். அதனால அல்லர் அப்படிங்கிறது தான் சரியான பதில். சரிங்களா? அல்லர் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சரியான பதில். சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லர். இங்க இருக்கு பாருங்க, இதுதான் வந்து இதுக்கு வரணும். சரிங்களா? அடுத்து பகைவர் நீவீர். நீவீர், நீ அப்படின்னா ஒருமை. சரிங்களா? முன்னிலை தானே குறிக்குது. தன்மைனா நான், முன்னிலைனா நீ. நீ அப்படிங்கிறது ஒருமை. அதே மாதிரி நீவீர், நீவீர் நீங்கள் வந்துட்டா அது வந்து என்னது? பன்மையை வந்து குறிக்குது. அப்ப பகைவர் நீவீர் அல்லர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து தவறு. அல்லர் அப்படிங்கிறது பலர்பால். இந்த இடத்துல அல்லீர் அப்படிங்கிறது தான் சரியான பதில். சரிங்களா? பகைவர் நீவீர் அல்லீர் இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, பன்மையில கொடுத்துருக்காங்களா? நீவீர் அல்லீர். ஒருமையா இருந்தா நீ அல்ல, பன்மையா கொடுத்துருக்கனால நீவீர் அல்லீர். சரிங்களா? படிக்கும்போது தெளிவா கான்செப்டை படிச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியா வந்து கரெக்டா வந்து போட்டுடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. சரியான எதிர்மறை சொற்களை கொண்டு நிரப்புக. தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இவை. என்ன வரணும்? இவை அல்ல. இவை அப்படிங்கிறது என்னப்பா? இவை அப்படிங்கிறது என்ன? சிங்குலர் வராது, ஒருமையை வந்து குறிக்காதுங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா? இவை அவை வந்துட்டா படற்கையில பலவின் பாலை குறிக்குது. அப்ப நமக்கு என்ன வரணும்? அல்ல அப்படிங்கிறதான் வரணும். சரிங்களா? பலர்பாலை குறிக்கிறனால தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இவை அல்ல. ஓகேங்களா? உங்களோடு வருவோர் என்னது? உங்களோடு வருவோர் இங்கே என்ன பார்த்தோம்? அல்லோம் வந்து இங்கே வராது. உங்களோடு வருவோர் யார் வரணும்? நாம். நாம் அல்லோம். சரிங்களா? நாம் அல்லோம் அப்படின்னு தான் வரும். மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள். விரும்பியவள் அல்லல். பெண்பால் கொடுத்துட்டா லாஸ்ட்ல இல்லுன்னு தான் முடியும். அப்ப அல்லல் வரணும். சரிங்களா? அல்லல். ஓகேங்களா? மணிமேகலை இங்க பாருங்க, அல்லல் பெண்பாலை குறிச்சா அல்லல் அப்படின்னு போடணும். ஓகேவா? அதுக்கடுத்து பாருங்க, ஈ மொய்த்த பண்டங்கள் உடலுக்கு நன்மை செய்வன அன்று. ஓகேங்களா? அன்று பண்ணும். ஈ மொய்த்த பண்டங்கள் உடலுக்கு நன்மை செய்வன அன்று. ஓகேங்களா? அடுத்து இந்த நிலத்துக்கு உரிமையாளர், இந்த நிலத்துக்கு உரிமையாளர் அல்லை கொடுத்துருக்காங்க. அல்லை எதுக்கு வரும்? நீ சொன்னாதானே அல்லை வரும். நீ வீர் அப்படின்னா பன்மையை குறிக்கும், அப்போ அது வராது. அப்போ பாருங்க, நீ அப்படிங்கிறது தான் ஒருமை, அல்லை வந்திருக்கு. இந்த இடத்துக்கு உரிமையாளர் என்ன வரும்? நீ அல்லை. சரிங்களா? நீ அல்லை, இந்த நிலத்துக்கு உரிமையாளர் நீ அல்லை. ஓகேங்களா? இதுதான் வந்து சரியான பதில். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் திரும்பவும் வந்து சொல்கிறேன். இதுலேயே வந்து பேஜ் நம்பர் 212 வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரே ஒரு நிமிஷம் அதை பார்த்துடலாம், எடுத்துக்கிறேன். 212 வந்துருச்சு. ஓகே, இதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா இந்த தான் தாம் என்னும் சொற்கள். ஓகேங்களா? தான் எதுக்கு வரும், தாம் எதுக்கு வரும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இதில் பாருங்க, தான் அப்படிங்கும்போது தன்னை வந்து குறிப்பது. சரிங்களா? தான் அப்படின்னா தன்னை, நான். சரிங்களா? இப்போ நான் அப்படிங்கிறது ஒருமை, தாம் அப்படிங்கிறது தாங்கள், தாங்கள் அப்படிங்கிறது பன்மையை குறிக்குதுல்ல. அப்போ நம்ம சொல்லும் போதே வித்தியாசம் வந்து தெரியுது. தான் அப்படின்னா தன்மையை குறிக்குது, தாம் அப்படின்னா பன்மையை வந்து குறிக்குது. அப்போ தான் பாருங்க, தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது, இந்த மாதிரி தன் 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 சொல்லி ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? இதை வச்சே ஒருமை அப்படின்னு சொல்லி போட்டுடலாம். அதே மாதிரி தாங்கள், தாம் அப்படிங்கிறது தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது எல்லாமே தம் தம் சொல்லி ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? இதை வச்சே நம்ம பன்மை அப்படின்னு போட்டுடலாம். எடுத்துக்காட்டு பாருங்க, தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். தலைவர் தமது கையால்னு வந்திருக்கே, தனது தானே வரணும். தலைவர் அப்படிங்கிறது ஒருமையை குறிக்குது, அப்ப தனதுன்னு தான் வரணும். ஏன் இங்க தமது போட்டிருக்காங்க அப்படின்னா மரியாதை நிமித்தமாக. சரிங்களா? தலைவர் அப்படிங்கிறவரை மரியாதை நிமித்தமாக நம்ம இங்க பன்மையில சொல்லியிருக்கோம். அப்ப தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார் அப்படிங்கிறதான் வந்து சரி. அடுத்து பாருங்க, மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். மாணவன் அப்படிங்கிறது நம்ம மரியாதை நிமித்தமா சொல்ல தேவையில்லை, ஒருமையில தான் இருக்கு. அப்ப தனது, மாணவன் அவனோட கையால தான் என்ன பண்றான், பரிசு பெறுறான். அப்ப அவன் அப்படிங்கும்போது என்னது, தனது அப்படிங்கிறது வரும். அடுத்து பாருங்க, மாடுகள், மாடுகள் தமது தலையை ஆட்டின. மாடுகள் அப்படிங்கிறது பன்மையை குறிக்குது. அப்ப பன்மை அப்படின்னா தாம், தாங்கள், தம்மை, தம்மால், தமக்குன்னு வருமா? அப்ப மாடுகள் தமது தலையை ஆட்டின. கன்று தனது தலையை ஆட்டியது. கன்று வந்து ஒருமையில கொடுத்துருக்காங்க. அப்போ கன்று அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக சொல்றதுனால தனது அப்படிங்கிறது சரி. அடுத்து பாருங்க, இதுலேயே கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க.
சிறுமி டேஸ் கையில் மலர்களை வைத்திருந்தால். இங்கே எப்படி நம்ம கன்றுக்கு போட்டோம் அதே மாதிரி தான் சிறுமி அப்படிங்கிறது ஒருமையை வந்து குறிக்குது. அப்போ தனது அப்படிங்கிறது தான் வந்து சரியான பதில். இதுவே வந்து மரியாதை நிமித்தமாக வந்து தலைவர் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா தமது அப்படிங்கிறது பன்மை போடலாம். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தனது தமது உழைப்பை நல்கினார். அம்பேத்கர் வந்து எவ்வளவு பெரிய உயர்ந்த மனிதர், சரிங்களா? அப்போ அவரை வந்து நம்ம என்ன சொல்லணும், சிறப்பிச்சு சொல்லும்போது மரியாதை நிமித்தமாக தமது தமது உழைப்பை நல்கினார் அப்படிங்கிறதான் வந்து சரியான பதில். அடுத்து பாருங்க, உயர்ந்தோர் தம்மை தாமே தன்னை தானே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். சரிங்களா? நீங்கள் சொல்லும்போது எது வரும் அப்படிங்கிறது தெரியாது, ரெண்டுமே வர மாதிரி தான் தெரியும். அதனால தான் ஒருமையும் பன்மையும் தெளிவாக வந்து படிச்சுக்கோங்க. உயர்ந்தோர் அப்படிங்கும்போது என்னப்பா குறிக்குது? உயர்ந்தோர் அப்படிங்கிறது பன்மையை குறிக்குது. அப்போ தன் அப்படிங்கிறது ஒருமை, தம்மை தாமே அப்படிங்கிறது தான் வந்து சரியான பதில். அடுத்து பாருங்க, இவைதான் இவைதாம் எனக்கு பிடித்த நூல்கள். அப்போ இவை அப்படிங்கிறது இங்கே என்ன குறிக்குது? பன்மையை வந்து குறிக்குது. நம்ம அதில் பார்த்தோன்னே இதுக்கு முன்னாடி இவை அப்படிங்கிறது பன்மையை வந்து குறிக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இவைதாம் எனக்கு பிடித்த நூல்கள் பன்மையில தானே கொடுத்துருக்காங்க. அப்போ இவைதான் போடக்கூடாது, இவைதாம் எனக்கு பிடித்த நூல்கள். சரிங்களா? அடுத்து குழந்தைகள் தன்னால் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். குழந்தைகள் அப்படிங்கிறது பன்மையில கொடுத்துருக்காங்க, உதவிகள் அப்படிங்கிறது பன்மையில கொடுத்துருக்காங்க. அப்போ தன் அப்படிங்கிறது வராது, தம்மால் அப்படிங்கிறது தான் வந்து சரியான பதில். ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. ஸ்க்ரீன் எல்லாமே கரெக்டாக தெரிஞ்சிச்சா? ஓகே ஓகே, இதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இவ்வளோ தான் வந்து எட்டாவது புத்தகத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. 21 பேஜ் நம்பர் 164 212. ஓகேங்களா? அப்போ ஒருமை பன்மையும் நம்ம பார்த்து முடிச்சாச்சு. அப்போ சிலபஸில் ஃபஸ்ட்டில் எழுத்து அப்படிங்கிற தலைப்பு கீழே இருக்க எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த கிளாஸில் வந்து சொல் அப்படிங்கிற தலைப்பு கீழே வேர்ச்சொல் அறிதல் வந்து பார்க்கலாம். இது ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். புத்தகத்தில் இருக்கிறதும் ஹேண்ட் ரிட்டன் PDF ரெண்டையும் வந்து சேர்த்து வச்சு நம்ம பார்த்துடலாம். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். I wish you all success. Thank you.